மூன்றாவது வகையான மண்ணை பற்றி இயேசுநாதர் சொல்லுகிறார். முட்புதரில் சில விதைகள் விழுந்தன, அவையும் முளைச்சி கொஞ்ச நாளில் அந்த முள்ளை அவங்க கழுத்தை நெரிச்சிச்சு விளையலன்னு சொல்கிறார். அதுதான் முட்புதருக்குள் இருக்கக்கூடிய மண் இப்படி தான் இருக்கும். இதுதான் கரிமண், மக்கு மண், மக்கு மண், கரிம மண். இது ஃபுல்லாக என்னன்னா அழுகிய தழைகளும் வேர்களும் அதோடு சின்ன சின்ன பூச்சிகளும் இதில் செத்து போயிருக்கும். இதில் வந்து சில மண்புழுக்கள் எல்லாம் வந்து இந்த மண்ணை வந்து அழகாக சாப்பிட்டுட்டு அப்படியே மக்காக மாற்றிருக்கிறார்கள். இதில் தான் எல்லா வைட்டமின்ஸ் இருக்குது, முக்கியமான வைட்டமின்ஸ் இருக்குது. ஆனால் இந்த மண்ணில் விதை போட்டால் வராது, மண் இல்லையே, இது வெறும் மக்கு தானே. அதனால தான் திப்பையிலேயே நம்ம எதையும் கொட்ட முடியாது. திப்பையில் அனல் அடிக்கும், ஆவி அடிக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, காலைல திப்பையில் பார்த்தீங்கன்னா அனல் அனலாக வந்துக்கிட்டு இருக்கும், வெந்து போயிடும் செடிகள். இதில் செடி நட்டிங்கன்னா வெந்து போயிடும். ஸோ ஆகவே முட்புதரில் விழுந்த விதையை கழுத்தை நெரித்து விட்டது என்கிறார் இயேசுநாதர். எவ்வளவு அழகாக இந்த மூன்று வகையான மண்களை பற்றி அவர் சொல்கிறார் பார்த்தீர்களா? பல விஞ்ஞான உண்மைகளை நமக்கு அவர் எடுத்து சொல்கிறார். ஸோ இவ்வளோ நேரம் நான் திப்ப திப்பன்ட்டு உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அதுக்கு அர்த்தம் உங்களுக்கு விளங்குச்சா இல்லையா தெரியல. திப்பன்னு சொன்னால் கிராமத்தில் மாடு வச்சுக்கிட்டு இருக்கவங்க அந்த சாணத்தை எடுத்து டெய்லி ஒரு ஒதுக்குப்புறத்தில் கொட்டிக்கிட்டே இருப்பாங்க. அது நிறையா சேர்ந்து அது எருவாக மாறிக்கிட்டே இருக்கும். அதுதான் திப்பை. ஸோ அந்த திப்பையில் தான் நான் சொன்னேன், ரொம்ப ஹாட்டாக இருக்கும், பயிர்கள் போட்டிங்கன்னா வெந்து செத்து போயிடும். ஸோ ஆகவே அந்த திப்பை இருக்கக்கூடிய அந்த எரு தான் இது. இந்த எரு எடுத்து இப்பொழுது நான் இதே கூடையில் போடுகிறேன். போட்டாச்சு. இப்போ தான் இயேசுநாதர் உண்மையான பாயிண்ட்டுக்கு வர்றார். இப்போ என்ன சொல்கிறாரு, இந்த மூணும் வேலைக்கு ஆகாது. இது வந்து முளைக்கும், ஆனால் மெரிச்சு செத்து போயிடும் பயிர். இது முளைக்கும், ஆனால் வெயில் வரும்போது துவம்சம் ஆகிடும். அது முளைக்கும், ஆனால் முள்ளெல்லாம் போட்டு கழுத்து நெரிச்சு சாவடிச்சிடும். ஸோ மூணுமே வேலைக்கு ஆகாது.